இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
சிதறும் பாகிஸ்தான், பதறும் அரசியல் தலைவர்கள். பாகிஸ்தானுடைய 9 முக்கிய நகரங்கள் மீது 12 ட்ரோன்கள் கொண்டு தற்கொலைப்படை தாக்குதல் நடந்திருக்கிறது. எங்கும் புகை மூட்டம், ஒரே கூச்சல் குழப்பம். வீடுகளை விட்டு சாலையில் தஞ்சமடைந்த பாகிஸ்தான் மக்கள். இந்த பாகிஸ்தானுடைய 9 முக்கிய நகரங்கள் மீது ட்ரோன் தாக்குதலை யார் தொடுத்தது? பாகிஸ்தான் என்ன சொல்லுது? இந்தியாவினுடைய ஆபரேஷன் சிந்தூரானது தொடர்கிறதா? ஏன்னா ஆபரேஷன் சிந்தூரானது முடிவுக்கு வந்ததாக இந்தியா அறிவித்தாலும் பாகிஸ்தான்காரனுடைய அலும்பல் தாங்கவே முடியல. நாங்க இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு பூஞ்சி மற்றும் ரஜூர் பகுதியில் பீரங்கியை கொண்டு தாக்கினா அங்க அப்பாவி பொதுமக்கள் 13 பேர் உயிரிழந்தார்கள், 50க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தார்கள். இங்க மட்டும்தான் தாக்கியிருக்கிறான் அப்படின்னு நினைக்கின்ற பொழுது பஞ்சாபினுடைய பொற்கோயில் மீதும் ஏவுகணை தாக்குதல் தொடுத்திருக்கின்றான். அந்த ஏவுகணை என்ன ஆச்சு, எவ்வளவு சேதம் ஏற்பட்டிருக்குது, இப்படி எல்லா விஷயத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்குதுங்க. அதற்கு முன்பாக உங்ககிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு போங்க. முதல்ல ராய்ஸ்டர் செய்தி நிறுவனம் என்ன சொல்லிச்சுன்னு கேட்டீங்கன்னா, லாகூர்ல வந்து வில்டன் விமான நிலையம் இருக்கிறது, பக்கத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய இராணுவ முகாமும் இருக்கிறது. அந்த பகுதியில் அடுத்தடுத்து குண்டுவெடிப்புகள் நிகழ்ந்ததாகவும் சத்தம் வந்ததாகவும் அந்த பகுதியிலிருந்து செய்தி சேகரிக்கக்கூடியவங்க சொன்னாங்க. அதற்கு பிறகு பொதுமக்கள் எல்லோரும் வந்து ஐயோ தொடர் குண்டு வெடிப்புகள் நிகழ்கிறது என்று பயந்துகிட்டு வீடுகளை விட்டு வெளியேறி சாலையில் தஞ்சமடைந்தார்கள். எல்லாரும் ஓட்டம் எடுத்தார்கள். கூச்சல் குழப்பங்கள் அதிகரித்தது. பிறகுதான் அது ட்ரோன் தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அறிந்து கொண்டார்கள். ஆனா இந்த லாகூரினுடைய மேற்கு பகுதியில் பாகிஸ்தானுடைய விமானப்படையானது பயிற்சி செய்து கொண்டிருந்தது. அவங்க தான் தவறுதலாக ஏதோ வந்து ஏவுகணை ஏவிட்டாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் அதற்கு பிறகுதான் தெரிகிறது இது ட்ரோன் மூலமாக யாரோ தற்கொலைப்படை தாக்குதல் தொடுத்திருக்கின்றார்கள். இந்த தற்கொலைப்படை தாக்குதலில் குறிப்பாக பார்க்கும்போது 4 பாகிஸ்தான் இராணுவத்தினர் வந்து காயமடைந்திருக்கின்றார்கள். ஆனா லாகூர்ல மட்டும் இது நடந்தா பரவாயில்லையே, ஆனால் அதை தாண்டி அவங்களுடைய முக்கியமான வணிக துறைமுகமாக இருக்கக்கூடிய கராச்சியிலும் இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. ராவல்பிண்டியில் நடந்திருக்கிறது, குஜரன்வாலாவில் நடந்திருக்கிறது, அப்புறம் சக்வால், அப்புறம் பகவல்பூர், மியோனா, சோறு, அட்டோக்கு, லாகூர்ல 2 இடத்துல மொத்தமாக 12 ட்ரோன்கள் கொண்டு பாகிஸ்தான் முழுவதுமே வந்து தாக்குதல் தொடுத்திருக்கிறாங்க. பொதுவாக பாகிஸ்தான்ல இப்படி நகர்ப்புறங்கள்ல ட்ரோன் கொண்டு தாக்குறாங்கன்னா பாகிஸ்தான் மக்களுக்கு தெரியுதுன்னா அப்ப பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கும் பாகிஸ்தான் இராணுவத்துக்கும் தெரியவே தெரியாதா?
ஏன்னா சீனா கிட்ட இருந்து அவன் இந்த ட்ரோன்கள்லாம் கண்டுபிடிப்பதற்கோ இல்லை ஏவுகணை பாகிஸ்தானை தாக்கணும் அதை இடைமறிப்பதற்கோ HQ-16 என்ற ஜாமர்களை வந்து பார்த்தீங்கன்னா ரேடார்களை வாங்கி வச்சிருக்கான். இத்தனை ட்ரோன் ஆனது பாகிஸ்தான் மீது தாக்குதலை தொடுத்திருக்கிறது. பாகிஸ்தான்காரனுக்கு தெரியாமல் இருக்குமா? இல்லை இப்போ நம்ம நாட்டு ஊடகமானது என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒன்று பலிச் லிபரேஷன் ஆர்மி இருக்கு இல்லையா, BLA, அது மீது பழி போடுவதற்காக அடிக்கடி அவங்க நாட்டு குடிமக்கள் மீதே வந்து ட்ரோன் கொண்டு தாக்குவாங்க, அப்படின்னா இராணுவம் கொண்டு தாக்குவாங்க, இல்லை ஏவுகணை ஏவி விடுவாங்க நைட்டில். அது ஒன்று பலிச்சு விடுதலை புலிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க மீது பழி போடுறதுக்கு, அப்படி இல்லைன்னு வச்சுக்கலாம் இந்தியா மீது பழி போடுவதற்கு, எல்லையில் அத்துமீறுவதற்காக இப்படி அடிக்கடி வந்து மக்களை திசை திருப்புவதாக இந்தியா அடங்கவே மாட்டேங்குது, நம்ம குண்டு போட்டு தான் ஆகணும் அப்படின்னு வந்து அந்த நாட்டு குழப்பத்தை திசை திருப்புவதற்காக அவங்களே இப்படி தாக்குதல் தொடுப்பாங்க. இப்போ இந்தியா பொறுத்த வரைக்கும் ஆபரேஷன் சிந்தூரை பொறுத்த வரைக்கும் நாம பயங்கரவாதிகள் மீது தான் தாக்குதல் தொடுத்தோம். எந்த ஒரு இராணுவத்தின் மீதோ இராணுவ தளவாடங்கள் மீதோ பொதுமக்கள் மீதோ நாம தாக்குதல் தொடுக்கவே இல்லை. அதனால பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் இந்தியா மீது அதிகாரப்பூர்வமாக தாக்குதல் தொடுக்க முடியாது. சர்வதேச நாடுகளை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் மீது பொருளாதார தடை விதிக்கும், இல்லைன்னா பாகிஸ்தானுக்கு கண்டனங்கள் வலுக்கும். நேச நாடுகள் கூட வந்து பார்த்தா விலகி சென்று விடும். அதனால நேச நாடுகள் நமக்கு ஆதரவாக இருக்க வேண்டும், உலக நாடுகள் ஆதரவாக இருக்க வேண்டும். அதற்காக தனக்குத்தானே வந்து ட்ரோன் தாக்குதலை செய்து கொண்டானோ அது இந்தியா மீது பழி போடுறதுக்கு அப்படின்னு வந்து இன்னைக்கு சர்வதேச பார்வையாளர்கள் பார்க்குறாங்க. ஏன்னா ட்ரோன் வந்து எல்லையை தாண்டி போனாவே வந்து பாகிஸ்தான்காரன் சுட்டு வீழ்த்துவான். அதுலேயும் விவசாய நிலங்களில் மருந்தடிப்பதற்காக பயன்படுத்துவாங்க அந்த ட்ரோனு. அதையே சுடக்கூடிய பாகிஸ்தான்காரன் இன்னைக்கு என்னடான்னு கேட்டீங்கன்னா 9 முக்கிய நகரங்கள் மீது ட்ரோன் கொண்டு தாக்குதல் தொடுத்துருக்காங்க. இந்த ட்ரோனை எங்களால் கண்டுபிடிக்க முடியலை, மொத்தமாக எங்களுடைய பாதுகாப்பு கவசமானது செயலிழந்து போச்சு அப்படின்னு சொல்றது ஏமாற்று வேலையா இல்லை? அதுலேயும் லாகூரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பாகிஸ்தான்காரன் அங்கே விமான நிலையங்களை வந்து திறக்காதீங்கப்பா, இந்தியா அங்கே தான் குறி வைத்திருக்குது, போட்டு தள்ளிடும் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாபுக்கு அருகாமையில் இருப்பதனால எப்பொழுதுமே நமக்கு பிரச்சனை தான் என்று சொல்லிட்டு ஹை அலர்ட்டில் இருக்கிறான். இரண்டாவது லாகூர்னுடைய வான்வெளியில் விமான பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றான். ஆனால் அந்த இடத்துல ட்ரோன் கொண்டு குண்டு வீசப்பட்டிருக்கிறது, அதுவும் தொடர்ச்சியாக குண்டுவெடிப்பு நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் அப்போ கூட எங்களுக்கு தெரியல அப்படின்னு வந்து பாகிஸ்தான்காரன் சொல்கிறான். இந்த ட்ரோன் தாக்குதலுக்கு இன்னும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய போராளி அமைப்புகளோ இல்லை BLAவோ வந்து யாரும் பொறுப்பேற்கலை. ஒருவேளை ஆபரேஷன் சிந்தூர் தொடர்கிறதோ, இந்தியா தான் ட்ரோன் கொண்டு பாகிஸ்தான் முழுவதும் தாக்குதல் தொடுத்ததோ? ஏன்னா எல்லையில் அமைதியை கடைபிடிக்க மாட்டான், பதட்டத்தை குறைப்பதற்காக நாங்கள் இந்தியாவுடன் ஒத்துழைக்க போகிறோம் என்று சொன்ன அந்த நாட்டு பிரதமரும் அந்த நாட்டு பாதுகாப்பு அதிகாரியும் அதற்கு பிறகு இந்தியாவுக்கு நாங்கள் பதிலடி கொடுப்போம், நேரங்காலம் பார்த்துட்டு இருக்கிறோம், நாங்கள் முழுமையாக முப்படைக்கு அதிகாரம் வழங்கியிருக்கிறோம், அவங்க பார்த்துக்குவாங்க இந்தியாவை அப்படின்னு பதட்டத்தை அதிகரிக்கின்றான் என்றால் அவனுக்கு தக்க பணத்தை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் பாகிஸ்தானில் 9 முக்கிய நகரங்கள் மீது இந்தியா ட்ரோன் தாக்குதலை தொடுத்ததா? ஆனால் நிச்சயமாக இந்தியா மீது பழி போடுவதற்காக மட்டும்தான் இதை செஞ்சிருக்கிறான். இல்லைன்னா ஒரு நாட்டுக்குள்ளே போயிட்டு இத்தனை ட்ரோன் ஒரே தருணத்தில் தாக்குதல் தொடுக்கவே முடியவே முடியாது. சாதாரண போலீஸ்காரன் கூட கண்டுபிடிச்சிருவான், மேலே என்னடா ட்ரோன் பறக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு. அதுவும் இல்லாமல் ராவல்பிண்டி, லாகூர், கராச்சி இப்படி நீண்ட தொலைவு ஒரு ட்ரோன் பறக்குதுன்னா, பறந்து செல்லுதுன்னா கண்டிப்பாக யார் கண்ணிலையும் படாமல் இருக்குமா? அப்படின்னா இந்த ட்ரோனை பொறுத்த வரைக்கும் குறைந்தது 5 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து தான் இயக்கி இருக்க வேண்டும். அப்போ 5 கிலோமீட்டர் தொலைவில் போய் ஒரு ட்ரோனை இயக்குறாங்கன்னா அது யாராக இருக்கும்? உள்நாட்டுக்காரனை தவிர வேற யாராவது இருக்க முடியுமா? ஆனால் பாகிஸ்தான்காரனையே தாக்கினானா, இல்லை பயங்கரவாத குழுக்கள் தாக்கிச்சா, இல்லை இந்தியா தாக்கிச்சான்னு நமக்கு தெரியாது. ஆனால் பாகிஸ்தான் மக்களை பாகிஸ்தான் அரசாங்கத்தினால காப்பாற்ற முடியாது, நம்ம தான் நம்மளை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு பாகிஸ்தான் மக்களை பொறுத்த வரைக்கும் வீடுகளை விட்டுட்டு சாலைக்கு வந்திருக்காங்க. சாலைக்கு வந்தவங்க சும்மா இருப்பாங்களா? அப்போ இராணுவத்துக்கு எதிராக, பாகிஸ்தானுக்கு எதிராக கிளர்ச்சியில ஈடுபடுவாங்களா இல்லையா? அதனால ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு பதிலடி கொடுப்பதா, இந்த ட்ரோன் தாக்குதல் யார் தொடுத்தாங்க அப்படின்னு கண்டுபிடிப்பதா, இல்லை மக்களை பதட்டம் அடையாதீங்க, பீதி அடையாதீங்க, அமைதியா இருங்க, நாம உரிய நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்ல போறாங்களா? அதனால பாகிஸ்தான் முழுவதும் பதட்டமான சூழ்நிலையும் போராட்டங்களும் வெடித்து கொண்டு இருக்கிறது. இப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் மக்களை அடக்கணும், ஒடுக்கணும். ஆனால் மக்கள் மீது கடுமை காட்டினான் என்றால் நிச்சயமாக பாகிஸ்தானுடைய பல பகுதிகள் சிதறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதற்கிடையில பலூச் பகுதியில் வந்து பாகிஸ்தான் இராணுவத்தை குறிவைத்து தற்கொலைப்படை தாக்குதலானது நிகழ்ந்திருக்குது. அதில் 12 பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதில் பலூச் லிபரேஷன் ஆர்மியானது நாங்கள் தான் தற்கொலைப்படை தாக்குதலை தொடுத்தோம், நீங்கள் போலி தேசியத்தை கட்டமைக்கிறீங்க, மொத்தத்தில் இந்தியாவை வந்து எதிரியாக காட்டி நாமெல்லாம் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பலூச் மக்களுக்கு அநீதி இயக்குறீங்க. முதல் முதலாக நாங்கள் இந்தியாவிலிருந்து பிரிய வேண்டும் சொன்னவங்களே நாங்கள் தான். அப்புறம் தான் பாகிஸ்தான் என்ற தனிநாடே நீங்கள் கேட்டீங்க. முதல்ல 1920 ஆப்கானிஸ்தான் தனிநாடு கேட்டு பெற்ற பிறகு ரெண்டாவதாக கேட்டது நாங்கள் தான். அன்றையிலிருந்து சுதந்திரத்தை நாங்கள் வேண்டி கேட்டுக்கொண்டிருக்கின்ற போது நீங்கள் பாகிஸ்தானுடன் இருக்கணும், இந்தியாவை வந்து பார்த்தீங்கன்னா எதிரியாக சித்தரித்து அவங்க எதிர போர் தொடுக்கணும், நம்மளாம் ஒன்றா இருக்கணும், நம்மளாம் பாகிஸ்தானியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தேசிய இனத்தையும் எங்கள் அடையாளத்தையும் அழிக்கிறீங்க. ஆனால் நிச்சயமாக இந்த தருணம் சுதந்திரம் பெறுவதற்கான ஒரே வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் இராணுவமானது எங்கள் பகுதிக்கு வாங்கடா ஒரு கை பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா பாகிஸ்தான் மீது தவறு, பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகள் மீது தாக்குதல் தொடுக்கிற இந்த தருணத்தில் பிஎல்ஏவும் வந்து பாகிஸ்தானுடைய ஆர்மி மீது பெரிய தாக்குதலை தொடுத்திருக்கிறது. ஸோ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் மக்கள் கிளர்ச்சியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ட்ரோன் தாக்குதலுக்கு பிறகு அங்கே பிஎல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்திருக்கிறது. இந்த பக்கம் ஆப்ரேஷன் சிந்தூரை நாம் ஆக்டிவேட் பண்ணியிருக்கிறோம். அதையெல்லாம் தாண்டி பாகிஸ்தானில் வறுமையும் தண்ணி இல்லாத பஞ்சமும் தலைவிரித்து ஆடுது. இப்போ பாகிஸ்தான் தூள் தூள் ஆகாமல் எல்லாம் என்ன ஒன்றாவா இருக்கும்? நீங்களே யோசனை பண்ணுங்க. அது மட்டும் கிடையாது, பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் மக்கள் பதட்டத்தில் இருக்கிறாங்க, குழப்பத்தில் இருக்கிறாங்க, அரசாங்கத்துக்கு எதிராக கிளர்ச்சி பண்ணுறாங்க. இவங்களை திசை திருப்ப வேண்டும் என்றால் இந்தியா மீது போர் தொடுப்பது தான் சரி என்று சொல்லிட்டு பூஞ்சு பகுதியில் பீரங்கி கொண்டு தாக்கினான். அதே மாதிரி தான் சீனா கிட்ட PL-15 என்ற ஏவுகணையை வாங்கியிருந்தான் பாகிஸ்தான்காரன். அதை நம்ம இந்தியா மீது பரிசோதிக்க வேண்டும் என்பதற்காக பாகிஸ்தானுடைய J-10C என்ற விமானத்தின் மூலமாக நம்ம அமிர்தசரஸ் கோயில் மீது அந்த ஏவுகணையை வீசியிருக்கின்றான். ஆனால் நம்ம எல்லையில் பாகிஸ்தானுடைய ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் விமானங்களையும் கண்டுபிடிக்கக்கூடிய இல்லை தாக்குதல் தொடுத்து அவங்கள ஒழிக்கக்கூடிய S-400 என்ற ரஷ்யாவினுடைய கவச தடுப்பு சாதனத்தை அங்கே பொருத்தியிருக்கிறோம். அது பாகிஸ்தான்காரன் ஏவன ஏவுகணையை தடுத்து வீழ்த்தியிருக்கிறது, வயல்வெளியில் விழுந்திருக்கிறது. அவன் எந்த விமானத்தில் வந்தான், என்ன ராக்கெட்டு ஏவி இருக்கான், அது சீனா கிட்ட வாங்கினதா இல்லையா என்ற விவரம் முழுவதுமே வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது சிதறிய பாகங்கள் மூலமாக. மொத்தத்தில் பாகிஸ்தானுடைய ஒட்டுமொத்த பாதுகாப்பு கவசங்களும் ரேடார்களும் ஒர்க் பண்ணலை. எதை வச்சு சொல்றீங்க? நம்முடைய ரஃபேல் விமானத்தையும் கண்டுபிடிக்கல, நம்முடைய ஏவுகணை தாக்குதலையும் அவனால் கண்டுபிடிக்க முடியல. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ட்ரோன் தாக்குதல், 12 ட்ரோன், 9 பெரும் நகரங்கள், இப்படி அத்துமீறி தாக்குதல் தொடுத்த ட்ரோனை அவங்க வச்சிருக்கிற ரேடார் கண்டுபிடிக்கலன்னா சீனாக்காரனுடைய பொருள் எத்தகையது என்று பாருங்க. சீனாவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் கிட்ட எப்படி பொருளை விற்கிறான்னு கேட்டீங்கன்னா, யோ பிரத்யேகமாக நாங்க வேற யாருக்காகவும் ஆயுதம் தயாரிக்கல, நாங்கள் மொத்தமாக இந்தியாவுக்கு எதிராக மட்டும்தான், இந்தியாவை தாக்குவதற்கு மட்டும்தான் ஆயுதமே தயாரிக்கிறோம். அதனால நீயும் இந்தியாவுக்கு எதிரி, நானும் இந்தியாவுக்கு எதிரி. உன்னிடம் இருக்கக்கூடிய நிலத்தையோ உன்னிடம் இருக்கக்கூடிய தங்கத்தையோ எங்கிட்ட கொடுத்து எங்ககிட்ட பிரத்யேகமாக இந்தியாவுக்கு எதிராக தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ரேடாரை வாங்கிக்கோ, ஜாமரை வாங்கிக்கோ, அப்புறம் ஏவுகணையை வாங்கிக்கோ, விமானத்தை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமாக அவன் தயாரித்த காப்பிகளை, ஏன்னா அமெரிக்காவை பார்ப்பான், ஒரு காப்பி அடிப்பான் செல்போனை, அந்த மாதிரி புதிய கண்டுபிடிப்புகள் எதுவும் இருக்காது, எல்லாம் காப்பியாக தான் இருக்கும். அப்படி ஒட்ட வைத்த பொருட்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தானுக்கு கொடுத்ததுனால இன்னைக்கு ராக்கெட்டானது பொற்கோயிலை தாக்கிறதுக்காக ஏவனது கடைசியில் நம்முடைய S-400 ஆனது கண்டுபிடிச்சு தூள் தூள் ஆக்கி இருக்கிறது, வயல்வெளியில் வீழ்ந்து கிடக்கிறது. ஒருவேளை பொற்கோயில் மீது அந்த ராக்கெட்டானது விழுந்திருந்துன்னு வச்சுங்களேன், PL-15 என்ன நடந்திருக்குன்னு தெரியுமா? நம்ம நாட்டில் பெரிய குழப்பமே ஏற்பட்டிருக்கும். மோடிக்கு இந்து மதத்தை தவிர மற்ற எல்லார் மீதும் வெறுப்பியா, அதனால தான் பொற்கோயில் மீது தாக்குதல் தொடுப்பதை கண்டுக்காம விட்டுட்டாரு. பாகிஸ்தானோட நமக்கு மோதல் இருக்குன்னு தெரியும், ஆனால் அவன் எங்கெங்கெல்லாம் தாக்குவான், மத ரீதியாக நம்ம நாட்டில் கலவரத்தை ஏற்படுத்துவான்னு தெரியும். அப்படி இருந்தும் பொற்கோயிலுக்கு உரிய பாதுகாப்பை வழங்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் ட்ரோன் தகர்ப்பு கவசமானது எல்லையிலே வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளி இருக்கிறது. ஸோ மொத்தத்தில் பாகிஸ்தான் சீனாவை நம்பி அழிஞ்சிருக்கிறான். இந்த 12 ட்ரோன் தாக்குதலானது யார், எதற்காக தாக்குதல் தொடுத்தாங்க, அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு ஒன்றுமே தெரியாமல் பாகிஸ்தான் அரசாங்கமானது குழம்பி கிடக்கிறது. ஸோ இந்த 12 ட்ரோன் தாக்குதலினால மொத்தமாக பாகிஸ்தான் சீரழிகிறது. சீக்கிரமாக யார் தாக்குனாங்க என்ப விஷயத்தை கண்டுபிடிக்கணும், அவங்களுக்கு எதிராக பதிலடி தரணும். அப்படி இல்லைன்னா பாகிஸ்தான் மக்களுடைய கிளர்ச்சியை அடக்க முடியாது. ஆட்சியாளர்கள் வந்து இலங்கையில் ஓட்டம் பிடித்தாங்க, பங்களாதேஷில் ஓட்டம் பிடிச்சாங்களா, அந்த மாதிரி பாகிஸ்தானில் இருக்கிறவங்களும் ஓட்டம் பிடிக்கின்ற நேரம் வந்தாச்சு அப்படின்னு நல்லா தெரியுது. ஏற்கனவே பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முன்னாள் இராணுவ தளபதிகள்லாம் வந்து அந்த அசீம் முனீரை பொறுத்த வரைக்கும் அவன் காதலி வீட்டில் தான் இருப்பான். அந்த காதலி வீட்டில் போய் தேடி அசீம் முனீரை பிடிச்சி கொன்னுடுங்க. பாகிஸ்தான் மக்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடன் மோத நாங்கள் விரும்பவே இல்லை. அதனால் பாகிஸ்தான் ஆட்சியாளர்களும் பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதியும் தான் இந்த மோதலுக்கு காரணமாக இருக்காங்க, அவங்கள கொன்னுடுங்க அப்படின்னு முன்னாள் படை இராணுவ வீரர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வெளியிட்டு காரி துப்புறாங்க அந்த ஆட்சியாளர்களை. ஏன்னா அங்கே இருக்கின்ற மக்கள் எல்லாவற்றுக்கும் கையேந்த வேண்டிய சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கிறது. சரி, மொத்தத்தில் இந்த 12 ட்ரோன் தாக்குதல் யார் செய்தது, எதற்காக செஞ்சாங்க, பாகிஸ்தான் ஏன் பற்றி எரிய வேண்டும், எல்லாவற்றுக்கும் விடை பொறுத்திருந்து பார்க்கலாம். கூடுதல் தகவல் கிடைச்சா அதையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். நன்றி நண்பர்களே.